இரவு தூங்குறப்பையும் காலையில் எழுந்திருக்கிறப்பையும் இந்த முதுகு வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ப்ராக்டிஸ் இது. சிம்பிளாக இருக்கனாலேயே நம்ம செய்ய மாட்டோம். தயவுசெய்து இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இரவு தூக்க முதுகு வலியினால் இரவு தூக்கத்தில் இடையூறு வராது. அதே மாதிரி காலையில் எழுந்திருக்கிறப்பையும் முதுகு வலியினால ரொம்ப அங்கிட்டு பரண்டு கஷ்டப்பட்டு எந்திரிக்காம ரிலாக்ஸாக எழுந்திரிச்சிருவீங்க. எப்படி செய்யறேன் அப்படின்றத பாருங்க. முதல் ராத்திரி படுக்க போகிறோம். படுத்துட்டீங்க. நீ என்ன பொசிஷனில் படுத்தாலும், அதாவது ஒன் சைடு படுத்தாலும் மல்லாக்க படுத்தாலும், மல்லாக்கன்றது லைட் ஆன் your back, முதுகு தரையை தொடுற மாதிரி படுத்தாலும், குப்புற படுத்தாலும், எப்படி வேணாலும் படுத்துக்கலாம் நீங்கள் படுக்க போகிறப்ப. ஆனால் முதுகை ஃப்ரீ பண்ணுறதுக்காக இந்த மாதிரி குப்புற படுத்துட்டு இந்த எல்போ வச்சுருக்கேன் பாருங்கள், முழங்கை வச்சிருக்க இடத்துல உள்ளங்கையை வச்சிடணும், அவ்வளோதான். மெதுவாக லிஃப்ட் பண்ணுறோம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ லிஃப்ட். எல்போ லாக் பண்ணிடுங்க. இப்படியே சில வினாடிகள் நிப்பாட்டிடுங்க. அப்புறம் மெதுவாக கீழே இறக்கிடணும். சிறிது ஓய்வு. வயசானவங்களா இருந்தால் ஒரு ஒரு நிமிஷம் ஓய்வு எடுத்துங்க. இல்லை ஒரு 30 வயசு தான் ஆகுது, 40 வயசு தான் ஆகுது, 50 வயசு தான் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு ஓய்வு தேவை அப்படின்றது தேவையா தேவையில்லையான்றதை அவங்க முடிவு பண்ணிக்கங்க. 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க ஒவ்வொரு பயிற்சிக்கும் இடையில ஒரு நிமிஷம் ஓய்வு எடுத்துக்கோங்க. இரண்டாவது அதே தான், இந்த எல்போவை அப்படியே லாக். இது என்னால் கையை இங்கே வச்சு பண்ண முடியலைங்க அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா அந்த கையை லேசாக அப்படி மேலே ஏற்றி வச்சுக்கணும். ஒரு 4 இன்ச்சு அல்லது 3 இன்ச்சு ஏற்றி வச்சுட்டு அதே பேக் பெண்ட். இது முதுகெலும்பு இணைப்புகளுக்கு ஏற்கனவே நம்ம இந்த எலாங்கேட்டட் எஸ்ஸாக இருக்கக்கூடிய முதுகெலும்பை ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணியே பழக்கியிருக்கோம். இப்போ பேக் பெண்ட் பண்ணுறப்ப இரவு தூங்குறப்ப உங்களுக்கு எந்த இடையூறும் பண்ணாது. காலையில் எழுந்திருக்கிறப்பையும் இடையூறு பண்ணாது. ரெண்டாவது இறக்கிட்டுங்க, அவ்வளோ. அகைன் 30, 40, 50 வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு ஓய்வு தேவைப்படாது. 50க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அல்லது பெண்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ஓய்வு எடுத்து.